Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வெறும் முப்பத்தி ஒம்பது வயசு மட்டுமே ஆயிட்டிருக்க நம்மளோட ஷபீமா அப்படின்ற ஒரு actress ஒருத்தங்க இப்போ மூளைச்சாவு அப்படின்றத வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே வந்து அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்குது. யாராலையுமே வந்து பெரிய அளவில் வந்து சுத்தமாக நம்ப முடியாத ஒரு விஷயமாகவும் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஒம்பது வயசு மட்டுமே ஆயிட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து அவங்க நடிகையும் பண்ணிகிட்டு இருக்காங்க, மாடலிங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பன்முக திறமை கொண்டவங்க தான் வந்து நம்மளோட ஷமீமானா. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்ச நாளாகவே வந்து உடல்நிலை கோளாறு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகரிச்சுக்கிட்டே வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள வந்து ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதை சுத்தமாக வந்து அவங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் ஒரு அட்வான்ஸான மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயுமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரி, அதுவுமே கொஞ்சம் அவங்களுக்கு செட் ஆகலை, இன்னும் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு அட்வான்ஸாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி இன்னுமே வந்து லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் அட்வான்ஸான ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க. பட் எங்கே சேர்த்துமே வந்து அவங்களுக்கு வந்து சரியான வந்து அவங்கள சிகிச்சை பண்ண முடியல. ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்பவே வந்து அதிக லெவலில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட உடல்நிலை ஒரு ஒரு நாளும் வந்து முன்னேற்றம் அடையவே இல்லை, பின்னடைவை சந்திச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கஷ்டத்துக்குரிய விஷயங்களை டாக்டர் பகிர்ந்துட்டு இருக்கும்போது நேற்று அவங்க திடீர்னு மூளைச்சாவு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட இருந்தும் அஃபீஷியலான ஸ்டேட்மெண்ட் இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. அதை கேட்டதுலேருந்தே ரொம்பவே வந்து எல்லாருமே கஷ்டத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. பாலிவுட் சினிமாவில் மட்டும் இல்லாமல் நிறைய வந்து அவங்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வந்து அவங்களோட போஸ்டர்ஸாக தான் இருந்துகிட்டு இருக்குது. கண் கண்ணீர் அஞ்சலி மஞ்சளாக தான் வந்து எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வெறும் முப்பத்தொம்பது வயசு மட்டுமே ஆகிட்டு இருக்கும் நேரத்தில் இவங்களுக்கு வந்து மூளைச்சாவு அடைஞ்சதுன்றது ரொம்ப கஷ்டத்துக்குரிய விஷயம் தான். நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு ஆர்ஐபி விஷஸ் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து படத்தில் நம்மளுடைய ஊர்வசி மேடம் தான் நடிக்க இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அதை வந்து நம்மளோட ரஜினிகாந்த் தான் தடுத்து நிறுத்திட்டாரு அப்படின்ற விஷயங்கள் இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து படத்தில் ஒரு சைட் ரோல், ஒரு சின்ன ரொம்ப ரொம்ப கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன கேரக்டர் அப்படின்னு ஒரு சொல்லி ஒரு கேரக்டர் இருந்திருக்கு. ஸோ அந்த கேரக்டரில் நம்மளோட அது ரொம்ப குறும்புத்தனமான கேரக்டர் அப்படின்றதுனால ஊர்வசி மேடம் தான் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாருமே பிளான் பண்ணியிருந்தாங்களாம். பட் இருந்தாலும் கூட அதை வந்து ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் நம்மளோட ரஜினிகாந்த் சார் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இல்லை நீங்கள் இதில் நடிக்கக்கூடாது, இதில் நீங்கள் கண்டிப்பாக நடிக்கவே கூடாது, நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கராராக ஸ்ட்ரிக்டாக பேசியிருக்காரு. அது கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஊர்வசி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்க ஒரு நடிகையாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கேரக்டர் ரொம்ப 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 சின்ன கேரக்டர். இப்போ இவங்களை வந்து சைடு ரோலில் நடிக்க வச்சிங்க அப்படின்னா அவங்க கரியரே நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணுவீங்க. அதனால் ஊர்வசி சைடு ரோலில் நடிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வசிக்கே ஃபோன் பண்ணி ரஜினிகாந்த் சார் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இதுதான் social media hot of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் நினைக்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.